Hi friends, welcome to Cine Trends three point zero. Saregamapa Little Champs Grand finale பத்து லட்சத்தை தட்டி தூக்கப் போகும் அதிர்ஷ்டசாலி யார்? தமிழ் சின்னத்திரையில் ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் இரவு ஏழு மணிக்கு வரும் பிரபலமான நிகழ்ச்சி தான் நம்ம சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ். குழந்தைகளின் இசைத்திறமையை உலகளவில் அறிய வைக்கும் நிகழ்ச்சியாக சரிகமப மக்கள் மத்தியில் மிகப்பெரிய இடத்தை பெற்றுள்ளது. சரிகமப சீசன் த்ரீ சீனியர்ஸ் நிகழ்ச்சிக்கு முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து லிட்டில் சாம்ப்ஸ் சீசன் த்ரீ நிகழ்ச்சி கடந்த ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. இருபத்தி எட்டு போட்டியாளர்களுடன் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் சீனிவாஸ், விஜய் பிரகாஷ், சைத்தன்வி மற்றும் அபிராமி ஆகியோர் நடுவராக பங்கேற்று வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியை அர்ச்சனா தொகுத்து வழங்குகிறார். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான ரவுண்ட் நடத்தி குழந்தைகளின் திறமையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்ற இந்த நிகழ்ச்சி தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. இதில் ரிஷிதா, கில்மிசா, சஞ்சனா, ruthresh என நான்கு பேர் இதுவரை ஃபைனலுக்கு தேர்வாகியுள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து இந்த வாரம் நடைபெற்ற ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்டின் மூலம் nishanth Kavin மற்றும் கனிஷ்கர் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இதையடுத்து ஆறு போட்டியாளர்கள் களத்தில் உள்ளனர். அனல் பறக்கும் கிராண்ட் ஃபினாலே நிகழ்ச்சி வரும் டிசம்பர் பதினேழாம் தேதி நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியின் ஷூட்டிங் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியை நேரில் காண விரும்புபவர்களுக்கு அனுமதி இலவசம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலவச டிக்கெட்டுகளை பெற சென்னை கிண்டியில் உள்ள ஜீ தமிழ் அலுவலகத்தை அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. நடுவர்களின் மதிப்பெண் மற்றும் மிஸ்ட் கால் மூலம் மக்களின் ஓட்டுகளை வைத்து வெற்றியாளர்களை தேர்வு செய்யும் வகையில் இந்த கிராண்ட் ஃபினாலே நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொத்தம் ஆறு போட்டியாளர்களில் டைட்டிலுடன் பத்து லட்சம் ரூபாயை பரிசு தொகை தட்டிச் செல்ல போகும் போட்டியாளர் யார் என்பதை தெரிந்து கொள்ள Saregamapa Little Champs season three நிகழ்ச்சியினை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். உள்ள ஆறு போட்டியாளர்கள் பல முறை தங்கள் திறமையை நிரூபித்துள்ளனர். மேலும் இறுதிப் போட்டி மிகவும் விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இல்லாமல் செல்லும். அதே சமயம் போட்டியாளர்களில் நடுவர்களே இவர் வின்னர், இவர் ரன்னர் என தேர்வு செய்துவிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் மிஸ்டு கால் மூலம் தங்களுக்கு பிடித்த நபரை தேர்வு செய்யலாம். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.